அனைத்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கும் வணக்கம். மே 23 இந்த தேதியில் உங்களுக்கு ஐடிகே ஆப்பை வந்து அப்டேட் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அப்டேட்டில் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கீழே மைய செயல்பாட்டு அறிக்கை அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்ச எந்தெந்த வேலைகள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் வந்து நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து செயல்படுத்தியிருந்தீங்கன்னா அதில் டிக் கொடுங்க. ஃபுட்வேர் அது மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா கால் பாத அளவீடு கொடுங்க. பள்ளி மேலாண்மை குழு பங்கேற்றிருந்தீங்கன்னா அதுலேயும் கொடுங்க. குழந்தைகளுக்கு இகேஒய்சி ஒரு நபருக்கு எடுத்திருந்தால் கூட நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வானவில் மன்றம் வாசிப்பு இயக்கத்தில் இருந்திருந்தால் கொடுங்க. புத்தக கண்காட்சியில் நீங்கள் பங்கேற்றிருந்தால் புத்தக கண்காட்சிக்கும் டிக் கொடுங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமூக முன்னெடுப்புக்கான முன்னெடுப்புகள். சமூகத்தோட மேம்பாட்டுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு இது செஞ்சுருந்தீங்கன்னா, அதாவது உங்கள் பள்ளி சார்ந்தோ அல்லது உங்கள் ஊர் சார்ந்தோ எடுத்திருந்தீங்கன்னா அதில் எஸ் கொடுக்கலாம். இப்போ வந்து முதியோர் கல்வி இதிலெல்லாம் நீங்கள் பங்கேற்றிருந்தால் ஆம் கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா படைப்பாற்றல் ஆர்வத்தை தூண்டும் வகையில் மாணவர்களை எங்கேயாவது ஒரு இடங்களுக்கு கூட்டி சென்றிருந்தால், அதாவது உதாரணமாக நூலகத்துக்கோ அல்லது கண்காட்சிக்கு கூட நீங்கள் கூப்பிட்டு வந்திருப்பீங்கள்ல, ஸோ அந்த ஃபோட்டோ இருந்தால் ஆம் கொடுத்து அந்த ஃபோட்டோ என்ன செய்யுங்க, இதில் பதிவிடுங்க. ஃபோட்டோ வந்து 1 MBக்குள்ளே இருக்கணும். நோக்கங்கள் ஒவ்வொரு ஃபோட்டோக்கும் கீழேயும் நோக்கங்கள் இருக்கும். அந்த நோக்கங்கள் வந்து 200 எழுத்தில் தமிழில் மட்டும்தான் இருக்கணும், இங்கிலீஷில் எழுதக்கூடாது. சரியா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 1 MBக்குள்ளே தான் இருக்கணும், இங்கிலீஷில் இருக்கக்கூடாது, தமிழில் மட்டும்தான் என்ன செய்யணும், டைப் பண்ணணும். உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ இருந்தால் ஒரு ஃபோட்டோ கொடுங்க, 2 ஃபோட்டோ இருந்தால் 2 ஃபோட்டோ கொடுங்க. ரெண்டாவது ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த ஸ்டார் போட்டிருக்கிறது மட்டும்தான் என்ன செய்யணும், கட்டாயம் கொடுக்கணும். ரெண்டாவது ஃபோட்டோ, மூணாவது ஃபோட்டோ. ஸோ ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கு கீழேயும் நோக்கங்கள் இருக்கும். அந்த நோக்கங்கள் 200 எழுத்தில் தமிழில் மட்டும்தான் என்ன செய்யணும், நீங்கள் டைப் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎல்எம், மாணவர்களுக்காண்டி டிஎல்எம் நீங்கள் உருவாக்கியிருந்தீங்கன்னா ஆம் கொடுத்தீங்கன்னா அதோட ஃபோட்டோ என்ன செய்யணும், பதிவிட வேண்டியிருக்கும். ஸோ 2 டிஎல்எம்மோ அல்லது 3 டிஎல்எம்மோ, உங்களுக்கு எது ஒரு டிஎல்எம் பயன்படுத்தினாலும் ஒரு டிஎல்எம், 2னா 2 கொடுங்க. ஸோ நோக்கங்களோடு சேர்த்து அந்த குழந்தை வந்து அந்த டிஎல்எத்தை பயன்படுத்துகிற மாதிரி புகைப்படத்தையும் நீங்கள் என்ன செய்யணும், அப்டேட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நோக்கங்கள் கண்டிப்பாக தமிழில் மட்டும்தான் இருக்கணும். ஸ்ட்ரிக்டாக என்ன செய்யுங்க, நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி நோட் எழுதுங்க. தவறாக என்ன செய்யுங்க, இங்கிலீஷில் டைப் பண்ணி உள்ளே ஏற்றிட வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 2023-24 8 பள்ளி மேலாண்மை குழு கூட்டங்கள் நடைபெற்றிருக்கு. அதில் நீங்கள் மொத்தம் எத்தனை கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத கரெக்டான இதை கொடுங்க. ஆல்ரெடி உங்களோட அட்டண்டன்ஸ் எங்கிட்ட இருக்கிறதுனால நீங்கள் கரெக்டாக இதில் கொடுத்தா தான் செக் பண்ணும்போது கரெக்டாக வரும். ஏன்னா நீங்கள் வந்து அங்கே போனதுக்கான அட்டண்டன்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதனால தான். ஆசிரியரிடம் பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தின் போது அல்லது மற்ற கற்றல் நேரங்களில் இல்லம் தேடி கல்வி மாணவர்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா ஆம்னு கொடுங்க. ஸோ அதை எப்படி பேசியிருக்கீங்க, நேரடியாக பேசியிருந்தீங்கன்னா அதை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. பட் கால் பண்ணி பேசியிருந்தாலோ ஃபோட்டோ அந்த கால் பண்ணி பேசியிருந்தீங்கன்னா அதோட ஃபோட்டோ அனுப்புங்க. அல்லது வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி இதில் பயன்படுத்தி பேசியிருந்தீங்கன்னா அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை இதில் என்ன செய்யணும், ஏற்ற வேண்டியிருக்கும்.
மாணவர்களின் கற்றல் நிலை குறித்து பெற்றோர்கிட்ட பேசியிருக்கீங்களா? முதல்ல வந்து ஆசிரியர்கிட்ட, அடுத்து வந்து பெற்றோர்கிட்ட. பெற்றோர்கிட்ட பேசியிருந்தீங்கன்னா ஆம் கொடுங்க. எந்த முறையில் பேசுனீங்க, வாட்ஸ்அப்பா டெலகிராமான்னு கொடுத்துட்டு அதோட ஃபோட்டோவையும் என்ன செய்யுங்க, கரெக்டாக கொடுங்க. பெற்றோர்கிட்ட எப்போல்லாம் பேசுகிறீங்க, நம்ம வந்து வாரம் ஒரு முறை பேசுகிறீங்களா அல்லது மாதம் ஒரு முறை பேசுகிறீங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுலேயும் நீங்கள் கரெக்டாக ஓகே கொடுங்க. ஊக்கத்தொகையினை வந்து மாணவர்களோட மேம்பாட்டுக்காண்டி பயன்படுத்துகிறீங்களா? அதாவது உங்களுக்கு அந்த 1000 ரூபா வருதுல, அதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிஎல்எம்மோ ஒரு பேனா பென்சில் வாங்கி கொடுக்கவோ ஒரு கிஃப்ட் பண்ணவோ பண்ணுறீங்கன்னா அதில் ஆம் கொடுங்க. இல்லம் தேடி கல்வி தொடர விரும்புகிறேன்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு இருந்துக்கலாம், கொடுத்துடலாம். நாம் வந்து ஆம் தான் கொடுக்குறோம். சமர்ப்பிக்க கொடுத்து முடிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.